ஃப்ரெண்ட்ஸ், இருபத்தொன்று ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி ஃப்ரெண்ட்ஸ் டுடே ரிசல்ட் பார்த்தீங்கன்னா சைபர் இருபத்தி எட்டு. ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா சைபர் இருபத்தெட்டுக்கு ஃபோர் டி பார்த்தீங்கன்னா இன்னைக்கு ஐம்பது இருபத்தெட்டு. அதாவது நம்ம என்ன கொடுத்துருக்கோம் பார்த்தீங்கன்னா அஞ்சு சைபர் ரெண்டுன்னு கொடுத்துருக்கோம். பார்த்தீங்கன்னா தெரியும், பக்கத்தில் மட்டும் ஒரு எட்டு கொடுத்துருந்தா இன்னைக்கு வந்து ஃபோர் டியே நம்மளுக்கு வந்து பாஸ் ஆகிருக்கும். நம்ம பார்த்தீங்கன்னா நம்ம டி போர்டு கரெக்டாக எடுத்திருக்கோம். நம்ம எடுத்து ஏ போர்டுக்கு பார்த்தீங்கன்னா டி போர்டுக்கு வந்திருக்கு, பி போர்டுக்கு எடுத்தது பார்த்தீங்கன்னா ஏ போர்டுக்கு வந்திருக்கு, சி போர்டுக்கு எடுத்தது பார்த்தீங்கன்னா பி போர்டுக்கு வந்திருக்கு. அதாவது பார்த்தீங்கன்னா ஐநூற்றி ரெண்டுன்னு எடுத்துருக்கோம். பார்த்தீங்கன்னா உள்ளே பார்த்தாலும் உங்களுக்கு ஐநூற்றி ரெண்டு அப்படியே உள்ளே அடிச்சிருப்பாங்க. பக்கத்தில் ஒரு எட்டை மட்டும் வச்சு வேலையை முடிச்சு இன்னைக்கு வந்து ஃபோர் டிஎம் ஃபுல் வின்னிங் வந்துருச்சு. நம்ம எடுத்த கணக்கில் நேரத்தே நம்ம என்ன சொன்னோம், கண்டிப்பாக இந்த நம்பர்லேருந்து நாளைக்கு நம்பரே இல்லாமல் ஆட்டம் இருக்காதுன்னு சொன்னோம். அந்த போர்டுலேருந்து சொன்ன மாதிரி அந்த மூணு நம்பருமே வந்திருக்கு. ஆனால் பார்த்தீங்கன்னா டி ஏ பி இந்த மாதிரி வந்து விளாண்டுட்டாங்க. நம்ம எதிர்பார்த்தது ஏபிசியில் வரும். பார்த்தீங்கன்னா ஒருவேளை இன்னைக்கு இந்த எட்டு மட்டும் வரலாம்னா இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா பஸ் ரிசல்ட் பார்த்தீங்கன்னா ஐநூற்றி ரெண்டுன்னு வந்திருக்கும். ஆனால் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு மிஸ் ஆயிடுச்சு, கவலைப்படாதீங்க. செகண்ட் ரிசல்ட் பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் ஏழு அஞ்சு ஒன்று. நேற்று நம்ம என்ன சொன்னோம் உங்களுக்கு, கண்டிப்பாக நாளைக்கு இந்த நம்பர் இல்லாமல் ஆட்டம் இல்லை அப்படின்னு சொன்னோம். நம்ம கொடுத்தெல்லாம் பார்த்தீங்கன்னா நூற்றி ஐம்பத்தொன்று நூ அஞ்சு அஞ்சு ஒன்று இந்த மாதிரி கொடுத்தோம். ஆல் போர்டு பார்த்தீங்கன்னா அஞ்சு ஒன்று கொடுத்தோம். ஆனால் அது பார்த்தீங்கன்னா செகண்ட் ப்ரைஸில் அப்படியே அடிச்சிட்டாங்க. எப்பயுமே பார்த்தீங்கன்னா அன்சோல்டு அடித்து நம்மளுக்கு எப்பயுமே விளையாடுவாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா அன்சோல்டு மட்டும் இன்றைக்கி கொடுத்துருந்தாங்கன்னா இன்றைக்கி ரெண்டு ஏழு ஐம்பத்தொன்னுன்னு வந்திருக்கும். நம்மளுக்கு பிசி ஒரு சூப்பரான வெற்றி கிடச்சிருக்கும். அது இல்லாமல் ஆல் போர்டு எல்லாமே பாஸ் ஆகியிருந்திருக்கும். சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், கவலைப்படாதீங்க. நம்ம இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சம் நம்பரை வந்து நெருங்கி வந்துட்டு இருக்கோம். கண்டிப்பாக வெற்றி எடுப்போம், கவலைப்படாதீங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நாளையோட கெஸிங்கை பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், Kerala Lottery இருபத்தி ரெண்டு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி vennila new guessing. நம்ம சேனலில் புதுசாக பார்க்குற நண்பர் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து நம்ம சேனலில் ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஏ போர்டு ரெண்டு ஒம்பது, பி போர்டு ஒன்று எட்டு, சி போர்டு மூணு நாலு. இதுதான் எடுத்திருக்கோம். உங்கள் கெஸிங் இருந்தால் போர்டு கெஸிங்காக இருந்தால் ப்ளே பண்ணிக்கோங்க. கேஎல்டிஆர் புக்கிங் பண்ணுற நண்பர்கள் பார்த்தீங்கன்னா தொண்ணூத்தொன்று ஐம்பது எழுபத்தேழு தொண்ணூற்றேழு பன்னெண்டு இந்த நம்பருக்கு போய் ஹாய் சொன்னீங்கன்னா அப்போ தான் உங்கள் சேட் அனுப்பிச்சுடுவாங்க. சேட்டில் பார்த்தீங்கன்னா ரேட் இருக்கும். இந்த ரேட்டுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் புக்கிங் பண்ணிக்கலாம். நம்மளோட சேனல் பேர் சொன்னீங்கன்னா த்ரீ டி ஃபோர்ட்டி உங்களுக்கு ஆஃபர் இருக்குது. த்ரீ டி பார்த்தீங்கன்னா இரநூத்தி பதிமூணு, இரநூத்தி பதினாலு, இரநூத்தி எண்பத்தி மூணு, இரநூத்தி எண்பத்தி நாலு. அதே ஒம்பது காலத்தில் பார்த்தீங்கன்னா ஒம்பது பதிமூணு, ஒம்பது பதினாலு, ஒம்பது எண்பத்தி மூணு, ஒம்பது எண்பத்தி நாலு. ஆல் போர்டு பார்த்தீங்கன்னா ஒம்பது ரெண்டு தான் எடுத்திருக்கோம். உங்கள் கணக்கில் இருந்தால் ப்ளே பண்ணிக்கோங்க, கண்டிப்பாக வெற்றி கிடைக்கும். நம்ம சேனலை ரெகுலராக வாட்ச் பண்ணிக்கோங்க, கண்டிப்பாக வெற்றி எடுத்து தருவோம். இன்றைக்கி நம்ம பார்த்தீங்கன்னா அப்படியே போர்டெல்லாம் அப்படி சேஞ்ச் ஆயிருச்சு. சரி, நாளைக்கு நம்ம கெஸ்ஸிங் எப்படி நம்மளுக்கு வெற்றி வருதுன்னு பார்ப்போம். Okay friends.